திருச்சிற்றம்பலம். திருவாசகம் பனிரெண்டு திருச்சாழல் தில்லையில் அருளியது. சிவனுடைய காருண்யத்தை விளக்குவது. இந்த திருச்சாழல் பாடலானது சிவபெருமானுடைய சிறப்புகள் மற்றும் திருவிளையாடல்கள் குறித்து ஒருவர் கேள்வி கேட்பதாகவும் அதற்கு மற்றொருவர் விளக்கம் தருவதாகவும் அமையப்பெற்றது. இதன் மூலமாக நம்மை போன்ற சிவனடியார்களுக்கு விளக்கம் கொடுப்பதற்காகவே மாணிக்க வாசகப் பெருமான் இவ்வாறு அமைத்துள்ளார் என்று நாம் கொள்ள வேண்டும். திருச்சிற்றம்பலம். அடியார்கள் முற்றோதலுக்காக பாடி பழகுவதற்காக பாடி அளிப்பவர் பட்டுக்கோட்டை சிவமூர்த்தி அடியார். திருச்சிற்றம்பலம். பூசுவதும் வெண்ணீரே பூண்பதுவும் பொங்கரவும் பேசுவதும் திருவாயால் மறைபோலும் காணேடி. பூசுவதும் பேசுவதும் பூண்பதுவும் கொண்டு என்னை ஏசனவன் எவ்வுயிர்க்கும் இயல்பானான் யாழேலோம். எண்ணப்பன் எம்பீரான் எல்லார்க்கும் தான் ஈசன் தொன்னம்பை கோவணமா கொள்ளுமது என் நேடி. மண்ணுகளை துண்ணு பொருள் மறை நான்கு வாஞ்சரடா தன்னையே கோவணமா சாத்தினன்கான் ஜாழேலோம். கோயில் சுடுகாடு கொள்புலி தோல் நல்லாடை தாயும் இழி தந்தையிலே தான் தனியன்கானேடி. தாயும் இழி தந்தையிலே தான் தனியனாயிடினும் காயில் உலகனைத்தும் கல்பொடி காஞ்சாழேலோம். அயனை அனங்கனை அந்தகனை சந்திரனை பயணங்கள் மாயா படுசெய்தான் காணேடி. நயனங்கள் மூன்றுடைய நாயகனே தண்டித்தால் ஷயமன்றோவானவர்க்கு தாழ்குழலாய் யாழேலோம். தக்கனையும் எஞ்சனையும் தலையறுத்து தேவர்களும் தொக்கன் வந்தவர் தம்மை தொலைத்ததுதான் என் நேடி.
தொக்கன வந்தவர் தம்மை தொலைத்தருளி அருள் கொடுத்தங்கு எச்சனுக்கு மிகைத்தலை மற்றருளினன் காஞ்சாழேலோம். அலரவனும் மாலவனும் அறியாமே அழல் உருவாய் நிலமுதற் கீழண்ட முற நின்றதுதான் என் நேடி. நிலமுதற் கீழண்ட முற நின்றிலனேலிருவரும் தம் சலமுகத்தால் ஆங்காரம் தவிரார் காஞ்சாழேலோம். மலைமகளை ஒரு பாகம் வைத்தலுமே மற்றொரு தீ சலமுகத்தால் அவன் ஜடையில் பாயும் அது என் நேடி. சலமுகத்தால் அவன் ஜடையில் பாய்ந்திலனேல் தரணியெல்லாம் பிளமுகத்தே புக பாய்ந்து பெருங்கேடாம் ஜாழேலோம். கோலாலும் ஆகி குறை கடல் வாய் என்றெழுந்த ஆளாலும் உண்டான் அவர் சதுர்தான் என் நேடி. ஆளாலும் ஒன்றிலனேல் அன்றையன்மால் உள்ளிட்ட மேலாய தேவரெல்லாம் வேடுவர் காஞ்சாழேலோம். தென்பால் உகந்தாடும் தில்லை சிற்றம்பலவன் பெண்பால் உகந்தான் பெரும் வித்தங்கானேடி. பெண்பால் உகந்திலனேல் பேதாயிரு நிலத்தோர் விண்பால் யோகைடி வேடுவர் காஞ்சாழேலோம். தானந்தம் இல்லான் தனையடைந்த நாயேனை ஆனந்த வெள்ளத்து அழுத்துவித்தான் காணேடி. ஆனந்த வெள்ளத்து அழுத்துவித்த திருவடிகள் வானுந்து தேவர்கட்கோர் வான்பொருள் காஞ்சாழேலோம். ஆனந்த வெள்ளத்து அழுத்துவித்த திருவடிகள் வானுந்து தேவர்கட்கோர் வான்பொருள் காஞ்சாழேலோம். திருச்சிற்றம்பலம்.